இன்சொல் அமுது வழங்குபவர் ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
ஆணவம் என்றால் என்ன என்று என்னுடைய நண்பர் ஒருவர் என்னிடம் கேட்டார். ஆணவத்தை ஆங்கிலத்தில் ஈகோ என்கிறார்களே, அதிலேயே அர்த்தம் இருக்கிறது, விளக்கமும் இருக்கிறது என்றேன். ஒவ்வொரு மனிதன் இந்த உலகில் பிறக்கிற போது தன்னுள்ளே ஒரு இறைவனோடு பிறக்கிறான். அவன் வளர வளர உயர உயர அவனுக்குள்ளே இருக்கிற இறைவனை விரட்டி விடுகிறான் என்று ஸ்ரீ அரவிந்தர் சொல்வார். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்பதும், குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே என்பதும், குழந்தை மனம் என்பது கடவுள் மனம் என்பதை வலியுறுத்துவதை பார்க்கலாம். கலீல் கிப்ரான் கூட தன்னை மறந்த இறைவன் மனிதன் என்கிறார். தனக்குள்ளே இறைவன் இருப்பதையும் இறைமை இருப்பதையும் மறக்கிற போது அவன் மனிதன் என்கிற சராசரி நிலைக்கு இறங்கிவிடுகிறான். பிறக்கும்போது இறைவனாக பிறக்கிற குழந்தை இறைமையை வெளியேற்றுவதுதான் ஈகோ என்பது. எவிக்டிங் காட் அவுட் என்பதனுடைய சுருக்கம் என்பதாக நான் விளக்குவதுண்டு. கடவுளை வெளியே எறிந்துவிட்டு எலும்பும் சதையுமாக மட்டுமே மனிதன் உலவி என்ன பயன் இருக்க முடியும்? ஒரு அரசன் இருந்தான். அவன் தன்னுடைய அரண்மனைக்கு வந்திருந்த துறவியிடம், ஐயா, ஆணவம் என்றால் என்ன என்று கேட்கிறான். அதற்கு அந்த துறவி, அரசனே, இந்த சின்ன விஷயம் உனக்கு தெரியாதா என்று வாய்க்கு வந்தபடி திட்டிவிடுகிறார். அரசன் அதிர்ச்சி அடைகிறான். செய்வது அறியாது திகைத்து சற்று அமைதியாகி சுதாரித்து கொண்டு, யார் எங்கே இந்த அற்ப பதரை அறிவுகட்ட மூடனை சிறையில் தள்ளுங்கள், நாடாளும் மன்னனை நாக்கூசாமல் திட்டுகிற துணிச்சல் இவனுக்கு எப்படி வந்தது என்று சினந்து சிதறுகிறான். அப்போது அந்த துறவி சிரித்து கொண்டே சொல்கிறார், மன்னா, ஆணவம் என்றால் என்ன என்று கேட்டீர்களே, இதுதான் ஆணவம். நீங்கள் உயர்ந்திருப்பது போலவும் உங்களை யாரும் எதுவும் சொல்லிவிடக்கூடாது என்பது போலவும் உங்களை சொல்வதற்குரிய தகுதி எவருக்கும் இல்லை என்பது போலவும் நீங்கள் நினைத்துக் கொள்கிறீர்கள் அல்லவா, இதுதான் ஆணவம் என்பது. இந்த உயர்வு மனப்பான்மைதான் ஆணவம் என்கிறார் அந்த முனிவர். அரசனுக்கும் அது புரிகிறது. என்னிடம் சிலர் கூறுவார்கள், அவரோடு பழக முடியாது, தொடர்பு கொள்ள இயலாது, அகந்தையும் ஆணவம் உள்ளவர் என்று மற்றவர் குறை கூறுவார்கள். ஆணவம் அகந்தையும் உள்ளவரோடு பழகுவது என்பது மிகவும் எளிது. அவர்களை பாராட்டிவிட்டால் போதும் பெட்டி பாம்பாகி விடுவார்கள், புகழ்ந்து விட்டால் போதும் புஸ்வானமாகி விடுவார்கள். ஆணவமற்றவரை ஏமாற்றுவதுதான் மிகவும் சிரமம். ஆணவமற்றவர் தங்களை சரியாக புரிந்து தெரிந்து வைத்திருப்பதைப் போலவே மற்றவர்களையும் சரியாக புரிந்து வைத்திருப்பார்கள். எதுவும் இயல்பாக நடக்குமே தவிர இவர்களிடம் புகழ்ந்துரைத்தோ புறங்கூறியோ காரியங்களை சாதித்துக் கொள்ள முடியாது. ஆணவத்தை பொருளும் பதவியும் பலமும் பின்புலமும் வளர்க்கும். ஆனால் நிதானத்தையும் பணிவையும் பக்குவமே உறுதி செய்யும். ஆணவத்தால் அழிவுகள் நிகழும், அதர்மங்கள் தலைதூக்கும். ஆனால் நிதானம் என்பது நியாயத்தின் பின்னால் நிற்கும். ஒரு முறை லியோ டால்ஸ்டாய் பூங்காவில் அமர்ந்து ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார்.
அப்போது ஒரு சிறுமி அங்கே வருகிறாள். தன்னோடு பேட்மிண்டன் விளையாடுவதற்கான குழந்தை வரவில்லை, என்னோடு நீங்கள் விளையாட முடியுமா என்று அந்த குழந்தை கேட்கிறது. லியோ டால்ஸ்டாய் மிகுந்த மகிழ்ச்சியோடு அந்த குழந்தையோடு பேட்மிண்டன் விளையாடுகிறார். விளையாடி முடித்த பிறகு விடைபெறுகிற போது அவர் தன்னுள் நினைத்துக் கொள்கிறார், இந்த சாதாரண குழந்தைக்கு உலக புகழ்வாய்ந்த ஒரு எழுத்தாளரோடு விளையாடுகிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறதே, இதை அவர்களுடைய பெற்றோர்கள் அறிந்தால் மிகவும் மகிழ்ச்சி அடைவார்களே என்று அந்த குழந்தையை அழைத்து, நீ வீட்டுக்கு போனதும் உன்னுடைய அம்மாவிடம் இன்றைக்கு லியோ டால்ஸ்டாய் உடன் விளையாடியதாக சொல், அவர் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார் என்று சொல்கிறார். உடனே அந்த குழந்தையும் அவர் இன்னார் என்று அறிந்து கொள்ளாமலேயே, நீங்களும் உங்கள் வீட்டுக்கு போன பிறகு உங்கள் அம்மாவிடம் மேரியுடன் விளையாடியதாக சொல்லுங்கள், அவர்களும் மகிழ்வார்கள் என்று சொன்னபோது டால்ஸ்டாயின் ஆணவம் தவிடுபொடியாகிறது.
இன்சொல் அமுது வழங்கியவர் ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள்.